வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு 2025 வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த ஆங்கில புத்தாண்டானது ரொம்ப சிறப்பான ஒரு நன்னாளில் தொடங்குகிறது. புதன்கிழமை புத்தாண்டு பிறக்கின்றது. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். வித்யாகாரகன், கல்விக்காரகன், நண்பர்கள், பழக்க வழக்கங்கள், இப்படி ரொம்ப சிறப்பான ஒரு நன்னாளில் இந்த புது வருடம் பிறக்கின்றது. இந்த ஆண்டு முதல் கொண்டு இந்த ஆண்டு முழுவதும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஏற்றமான வாழ்க்கையுமே கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கிறது. வாழ்க்கையில் பல வகையான முன்னேற்றங்கள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவது எல்லாம் சிறப்பாக அமையக்கூடிய ஆண்டு. கணிதத்துறையில் இருப்பவர்கள், அதுக்கப்புறம் ரொம்ப நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ரொம்ப நாளாக கடனை அடைக்க முடியலை, கடன் தீரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கடன் அடையக்கூடிய ஒரு எளிமையான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். விவசாய தொழிலை பிரதானமாக செய்யக்கூடியவர்கள் ஏற்றம் பெறக்கூடிய ஒரு ஆண்டு. உலோகத் தொழில், தங்கம், வெள்ளி இது போன்ற உலோகத்தால் செய்யக்கூடிய தொழில் அதெல்லாம் நல்ல மேன்மை பெறும், வளர்ச்சி பெறும். சித்திர வேலைகள், அதாவது அழகு சார்ந்த பொருட்கள் உற்பத்தி செய்வது, அதில் வந்து டிசைன் பண்ணுவது, அதை விற்பனை செய்வது, இது போன்ற அழகு சாதன பொருட்கள் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஏற்றமான ஆண்டு. ஆயுதம் செய்கிறவங்க அவங்களுக்கும் இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கிறது. மொத்தத்தில் இந்த ஆண்டு அனைத்து தரப்பு மக்களுக்கும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கின்றது. எல்லோர் கைகளிலும் பணப்புழக்கம் எப்போதுமே இருந்த வண்ணமே இருக்கும். நல்ல மழை, விவசாய செழிப்பு எல்லாம் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் ஒரு நல்ல ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசியினருக்கும் ஏற்றம் தரக்கூடிய காலகட்டங்கள், வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாம் எப்படி அமைங்கிறத தொடர்ந்து பார்ப்போம்.